நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாதுளை செடியானது போன வருடம் பட்டு போய்விட்டது. இந்த செடி மீண்டும் வருமா என்கிற ஒரு சந்தேகத்தோடு இருந்தபோது தண்ணீர் விட்டு பார்ப்போம், எப்படியாகிலும் இது வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லி தண்ணீரை விட்டபோது அது செழித்து பூத்து காய்த்து அதனுடைய பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டது. இதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையிலும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி எனக்கென்று எதுவும் இல்லை, யாரும் இல்லை என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கிற வேளையிலே கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய வேதனைகளை மாற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் பல தோல்விகளை கண்டு இனி ஏன் வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கைக்கு முடிவு வந்து விட்டது என்று நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம். ஆனால் ஆண்டவரோ உங்கள் வாழ்க்கையை மீண்டும் ஆசீர்வாதமாக நன்றாக வாழ விரும்பும்படி கர்த்தர் கிரியை செய்ய விரும்புகிறார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தோல்வியை கர்த்தர் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கை ஜெயமாயிருக்கும். நீங்கள் எதை கண்டும் சோர்ந்து போகாமல் தேவனை பின்பற்றுங்கள். கர்த்தருக்காக வாழும்படி உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணியுங்க. ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுங்க. கர்த்தர் உங்கள் தோல்விகளை எல்லாம் ஜெயமாய் மாற்றுவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.